பேச்சாளராக இருக்கக்கூடிய என்னை போன்றோருக்கெல்லாம், ஆசிரியராக இருந்து பாடம் நடத்துகின்ற என்னை போன்றோருக்கெல்லாம் வாசிப்பு என்பது வேறு வேறு தளத்தில் உறுதி செய்யப்படுகிறது. சில வாசிப்புகள் என்ன செய்யும் என்றால், இதை மக்களிடத்தில் போய் சொல்லலாமே என்று நம்மை தூண்டும். சில வாசிப்புகள் பாடம் நடத்துவதற்கானது. ஆனால் என் வாழ்க்கையில் வாசிப்பு தளத்தில் யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை என்கின்ற நிலையில் வாசித்து மகிழ்கின்ற நூலைத்தான் நான் எப்பொழுதும் நேசித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட நூல்கள் அவ்வளவு எளிதாக கைக்குள் அடங்கி விடுவதில்லை, வந்து விடுவதில்லை. மனுஷபுத்திரனுடைய புத்திசாலித்தனம் 5 பேருக்கும் பிரித்து இந்த கவிதைகளை அனுப்பியிருக்கிறார். தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் பேசும்பொழுது சொன்னேன், மனுஷபுத்திரன் அவர்களே, உங்களுடைய கவிதை நூல்களின் வெளியீட்டு விழாவில் மட்டும் ஐயோ நான் கொண்டு வந்த நோட்ஸ் எல்லாம் இவர் பேசிட்டாரே என்று யாரும் கவலைப்பட தேவையே இல்லை, அவ்வளவு கவிதைகளை நீங்கள் எழுதுகிறீர்கள் என்று நான் சொன்னேன். அப்பொழுது அவர் சொன்னார், இன்றைக்கும் அதேதான் நிகழப்போகிறது, ஏனென்றால் உங்களுக்கு கொடுத்தனுப்பிய கவிதைகளை நான் இன்னொருவருக்கு கொடுத்தனுப்பவில்லை என்று சொன்னார். இந்த குருநாதர் தான் இதை 5 பகுதிகளாக பிரித்து தந்திருக்கிறார். அவர் மொழியில் சொன்னால் 5 குவார்டர்களாக அவர்தான் பிரித்து தந்திருக்கிறார் என்று PK அவர்கள் இப்பொழுது குறிப்பு தருகிறார்கள் மேடையிலிருந்து. நான் இந்த புத்தகத்தை ஒரு பரபரப்பான நாவலை படிப்பது போல் புரட்டி புரட்டி படித்துக் கொண்டே இருந்தேன். இந்த அனுபவத்தை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதிலிருந்து சில பகுதிகள் என்ன பண்ணிருச்சு, என்ன நிலை குத்தி என்னை அப்படியே 2-3 முறை படிக்க வைத்தேன். நான் அந்த கவிதைகளை எல்லாம் கட் பண்ணிட்டேன். இதை பேச போறோங்கிற நினைப்பு இல்லாம அதை கட் பண்ணிட்டேன். அந்த கவிதைகள் எல்லாம் கட் பண்ணி பக்கத்துல வச்சுக்கிட்டே இருந்தேன். அது சொல்லுவாங்க இல்லையா, நான் எப்பொழுதும் ரூமியை வாசிப்பேன். ரூமி சொல்லுவார், தொழுகை நடக்கின்ற பொழுது சில நேரங்களில் தொழுகை நிகழ்ந்து விடுகிறது என்று சொல்லுவார். தொழுகை செய்கின்றவர்கள் எல்லோருக்கும் தொழுகை நிகழ்ந்து விடுவதில்லை. இது சில வினாடிகளில் தொழுகை நிகழ்ந்து விடுவது போல் கவிஞர்கள் கவிதைகளை எழுதுகின்ற பொழுது சில நேரங்களில் கவிதை நிகழ்ந்து விடுகிறது. அப்படிப்பட்ட கவிதைகளைத்தான் இன்றைக்கு உங்கள் மத்தியில் நான் சுமந்து வந்திருக்கிறேன். 20 ஆண்டுகள் எனக்கு மனுஷபுத்திரன் அவர்களை தெரியும்.
அவர் எழுத தொடங்கிய அந்த காலகட்டங்களில் எல்லாம் அவரோடு எந்த ஒரு நட்புறவு இல்லை. 2000த்திற்கு மேல்தான் அவருடைய புத்தகங்களை வாசிக்கின்ற வழக்கம். சொன்னா எப்படின்னா, அவர் ஏதாவது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில கண்டிப்பா என்ன கூப்பிட்டுருவார். அதுக்கு ஒரே காரணம் தான், அதையும் சொல்லிடவா மனுஷ புத்திரன், ஏமா நீ பேசுறது முக்கியம் இல்லம்மா, நீ பேசுனா அந்த புக்கை வாங்கிட்டு போறாமா அப்படின்றவர். அந்த மாதிரிதான் ஒரு புத்தகத்தை நான் இப்படி பேசினேன்னா, கோயம்புத்தூர்ல சேரன் ரயில்வே ஸ்டேஷன் ரயில்ல ஏறி உட்கார்ந்து இருக்கேன், B1 coach. ஒருத்தர் வந்து நின்னுட்டு parveen sultana அப்படின்னாரு. ஆமாங்க, 70 ரூபாய் கொடுங்க அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு, நீங்க அந்த புத்தக விழாவில பேசுனதை நம்பி அந்த புக்கை வாங்கிட்டேன், பேச்சு தான் நல்லா இருந்துச்சு, புக்குல ஒண்ணும் இல்லைன்ட்டு. ஆனால் அந்த ஆபத்து எனக்கு மனுஷ புத்திரங்களின் புத்தகங்களை பேசுகின்ற பொழுது வருவதே இல்லை. மிகச் சிறப்பான அனுபவங்களை பகிரக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் அந்த வாசிப்பு அனுபவத்தில் தருகிறார். வெயில் ஆர் இசை யார் பேசினார்னு தெரியல, அல்ல வசந்த பாலன் பேசினாரான்னு தெரியல. இந்த மேடையில் உட்கார்ந்திருக்கின்றவர்கள் எல்லாம் தீவிரமான தன் துறையிலே தீவிரமாக களமாடி கொண்டிருக்கக்கூடியவர். இசை பேச்சையும் வெயில் பேச்சையும் நாம மறுபடியும் காதுல வந்து அந்த ஏர்பட்ஸ் மாட்டிக்கிட்டு தான் கேட்கணும், முழுக்க கேட்கணும் அந்த பேச்சை. அது வெளி அரங்கத்திற்கான பெரும் அரங்கத்திற்கான பேச்சு அல்ல, அது நமக்கான பேச்சு. ஆழமாக நாம் இருந்து உள்வாங்கி யார் இந்த மனுஷ புத்திரன், அவன் கவிதைகளை எப்படி எழுதி கொண்டிருக்கிறான், சக காலத்தில் எழுதுகின்ற தீவிர கவிதைகளை எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் அவன் கவிதைகளை எப்படி மதிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு திறனாய்வை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த இரண்டு பேருடைய பேச்சை நாம் திரும்ப கேட்டாக்க வேண்டும். ஒரு அற்புதமான ஒரு அரங்கம் தான் இது. உண்மைதான், நாம் பார்க்க தவற விடுகின்ற காட்சிகளை கவிஞர்கள் கண்டுகொள்கிறார்கள். இப்போ மீன் பிடிக்கிறான் ஒருத்தன், மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வந்து மீன் விற்கிறான், நாம மீன் வாங்கி சாப்பிடுறோம். ஆனால் ஒரு கவிஞனுடைய பார்வையில் மட்டும்தான் இந்த மீன் பிடிக்கின்ற அந்த வினாடி எப்படி சிறைபிடிக்கப்படுதுன்னு பாருங்க. தூண்டில் மீன், தூண்டில் மீன், அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. நீங்க தான் எழுதுனீங்களா? ரெண்டாவது பரிசு கிடைச்சது உங்களுக்கு. உங்க பேருப்பா? அந்த கவிதை எழுதுகின்றவர் இந்த அவையில இருக்கிறார். இந்த அவை எவ்வளவு தீவிரமான அவை பாருங்க. மிக முக்கியமாக நாம் காண தவறுகின்ற ஏதோ ஒரு பக்கத்தை அந்த கவிஞருடைய கண்கள் கண்டுகொள்கின்றன. என்ன வித்தை தெரியுமா? அதை அவர்களுக்கு பதிவு செய்ய வருகிறது, அவர்களுக்கு மொழி கை கூடுகிறது. நான் இப்படி யோசிக்கிறேன், தற்போதைய தலைமுறையினுடைய மன தவிப்பை மனுஷ்ய புத்திரன் போல் வேறு யாரும் பதிவு செய்யவில்லை என்கின்ற வாக்குமூலத்தை என்னால் தந்துவிட முடியும். ஒரு கவிதையில் அவர் எழுதுறார். நான் மிக நெருங்கி அவருடைய கவிதைகளோடு நான் நெருங்கி பயணப்பட்ட தருணங்கள் மிக அற்புதமானவை. அவர் சொல்றார், ஷூக்கு பாலிஷ் போட்டுட்டு இருக்கிற ஒரு சிறுவனின் தலை அசைவை பார்த்தால் என் உள்ளம் பேரன்பினால் பொங்குகிறது என்று எழுதுகிறார். இதை யாரால உணர முடியும்? ஒரு கவிஞனால் மட்டும்தானே அதை பார்க்க முடியும். அந்த ஷூ பாலிஷ் போட்டுட்டு இருக்கிற அந்த குழந்தையினுடைய தலையை, அந்த சிறுவனுடைய தலையை பார்த்து மனதில் பேரன்பு பெருக்கெடுக்கிறது என்று சொல்லக்கூடியவர் மனுஷ்யபுத்திரன். மனுஷ்யபுத்திரன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த பொறுப்பில் இருக்கிறார், நூலக ஆணைய குழுவில இந்த பொறுப்பு, அதெல்லாம் இல்ல. மனுஷ்யபுத்திரனை பற்றி வரலாறு எழுதும் என்றால் அவனை ஒரு கவிஞனாக, ஒரு படைப்பாளனாகத்தான் இந்த வரலாறு குறித்து கொள்ளும். 40 வருஷமா எழுதுற 50வது நூல் சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு பிசாசு மாதிரி, ஒரு ராட்சதன் மாதிரி எழுதிக்கிட்டே இருக்கிறார். இப்படி சொல்றேன் பாருங்களேன், அவருடைய கவிதையில என்ன தப்புன்னு பிடிச்சது ஏன்னா, நான் காலேஜ்ல டீச்சரா இருக்கிறேன். 17லிருந்து 19 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் என்னுடைய மாணவியர். கடந்த 23 ஆண்டு காலமாக அவர்களோடு தான் என்னுடைய 8 மணி தியாலம் கழிகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில அந்த 23 ஆண்டு காலமாக அந்த ஜெனரேஷனுடைய மென்டாலிட்டி, சைக்காலஜி எப்படிலாம் மாறிட்டு இருக்குங்கிறத நேரடியா பார்க்கிறவள் நான். அதுல இவர் ஒரு கவிதை எழுதியிருக்கார். இங்க நிறைய யூத் வந்திருக்கிறீங்க, கண்டிப்பா இதை ஏத்துக்குவீங்க. இந்த நகரத்தில் ஒரு நாள் செல்போன் ரீசார்ஜ் செய்ய மின்சாரம் இல்லாவிட்டால் 1,00,000 காதல்கள் சந்தேகத்திலும் பதற்றத்திலும் மூழ்கிவிடும். இவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா? ஏன் தெரியுமா? அது அவ்வளவு உண்மை, அவ்வளவு உண்மை. அது காத்திருப்பு என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த வினாடியில போன் எடுக்கலனா இது வேற ஒரு சூழல்ல போய்கிட்டு இருக்கு என்று நினைக்கக்கூடிய எண்ண அலைகளில் இன்றைய தலைமுறை இருப்பதனை பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு கவிதை. நான் எவ்வளவு புத்திசாலி பாருங்க, 1800 பக்கத்தை எப்படி காட்டுறேன் பாருங்க. உன்னை யாரும் அணைத்துக் கொள்ளவில்லை, ஆனா சைஸ் ஒழுங்கா இருக்கணும். ரொம்ப அழகான ஒரு கவிதையை சொல்றேன். பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள்ல, கவனம்.
எப்பவுமே ஒரு பெண்ணால் புரிந்து கொள்ளவே முடியாத, தவித்து போயிருக்கக்கூடிய, இதுவரைக்கும் யாரும் பேச துணியாத ஒரு பேசா பொருளை போட்டிருக்கிறார், மூடிய கதவுகளை திறக்காதே என்ற கவிதையில. பெண்களாக இருந்து இதை புரிந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். சில ஆண்களுக்கும் அது வாய்க்கும், பெண்கள் கொஞ்சம் போர்ஸா இருந்தாங்க. உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று யாரும் எதையும் உன்னிடம் இருந்து மறைக்கவில்லை. நீ நேசிக்கும் எவரிடமும் யார் குறித்தும் அது யார் என்று கேட்காதே, எவ்வளவு நாளாக தெரியும் என்று கேட்காதே. நீ நேசிப்பவரின் காலர் ஹிஸ்டரியை காட்டச் சொல்லாதே, அவர்களின் இன்பாக்ஸை திருட்டுத்தனமாக திறக்காதே. இரண்டாம் அழைப்பில் இவ்வளவு நேரம் இருந்தது யார் என திரும்ப திரும்ப கேட்காதே. உனக்கு தர மறுத்த சந்திப்பை இன்னொருவருக்கு தருவது ஏன் என முறையிடாதே. உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று யாரும் எதையும் மறைக்கவில்லை. உன் மீதான கருணையினால் தான் அது மறைக்கப்படுகிறது. கோபத்துல உங்களுக்கு அப்படியே வந்து விஷம் வச்சு கொன்னுடலாமான்னு தோணுச்சு. உன் இதயம் ஒரு கண்ணாடி கோப்பை போல சிதறாதிருக்கத்தான் அது மறைக்கப்படுகிறது. உண்மைகளுக்கு உன்னை தயார்படுத்திக் கொள்ளவே அது மறுக்கப்படுகிறது. இப்பதான் வருது உண்மை. உடனடியாக அல்லாமல் நீ ஒரு பனிக்கட்டியை போல அவர்கள் வாழ்விலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருகி மறையட்டுமே என்பதற்காகத்தான் அது மறைக்கப்படுகிறது. இந்த உறவை இன்னும் கொஞ்ச நேரம் நீட்டிக்கலாமே எனும் விருப்பத்தால் தான் அது மறைக்கப்படுகிறது. குற்ற உணர்வினால் தான் அது மறைக்கப்படுகிறது. உன்னை ஒரு ஞாபக சிற்பமாக மாற்ற அவர்களுக்கும் அவகாசம் தேவைப்படுகிறது என்பதனால் அது மறுக்கப்படுகிறது. காதலர்கள் விரைந்து அழியும் உலகில் மனிதாபிமானம் எவ்வளவு விரைந்து அழிவதில்லை என்பதனால் தான் அது மறைக்கப்படுகிறது. உன் அன்புக்குரியவரின் மூடிய கைகளை பிடிவாதமாக திறக்காது, மாறாக சாத்தியிருக்கும் கதவுகளை ஒரு விருந்தாளியை போல மெதுவாக தட்டு. உன் மீதான காதல்களை ஏற்றுக்கொண்டது போல கருணையையும் ஏற்க பழகு. இந்த கவிதையை ரொம்ப நுட்பமா கேட்டாங்கன்னா நிறைய காதலர்கள் வாழ்க்கையில பிரேக்கப் நடக்கும். இப்போ கருணையுடன் இருந்து கடந்து போ என்கிறார். எனக்கு எங்க மனுஷ புடிச்சிருக்கு தெரியுமா? வெயில் சொல்லுகின்ற பொழுது காதல், பிரிவு, ஏக்கம், கண்ணீர், நான், என்னை ஏன் ஏன் என்கின்ற கேள்வி நான் கேட்கிறேன். இது இல்லாம வேற ஒரு வாழ்க்கை மனிதனுக்கு அகம் சார்ந்து கிடையாது. இந்த அகத்தினுடைய விசாரிப்பு தான் மனுஷ். நம் அகங்களை அவர் விசாரிக்கிறார். அது அவர் மேல தூக்கி போட்டுக்க வேண்டியது இல்லை. நிறைய தோழிகளை வைத்திருக்கிறார், நிறைய அவர் மீது இருக்க அந்த புத்திசாலித்தனம் அவருக்கு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வெயிலுக்கு ஏதோ மனக்கசப்பு.
நிறையவே இருக்குது. இசை அதை ஆமோதிக்கிறார். இங்க பாருங்க, நான் இத சொல்றேன், நீங்க வீட்டுக்கு போய் இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு குடும்ப உறவுகளில் நம்மை விட மூத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்மிலிருந்து எதை எதிர்பார்க்கிறார்கள் என்று மனுஷ் சிந்திக்கிறார். வயோதிகத்தின் மிகப்பெரிய அவலம் சிறிய அன்புகள், சிறிய கருணைகளுக்கெல்லாம் மனம் கசிந்து கலங்குவதுதான். நீங்க உங்க தாத்தாவுக்கு போய் ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்களேன், அவர் கண் கசியும், அவர் கண் கசியும். ஏன் தெரியுமா? அது கரெக்டா ரெண்டே வரியில அதுக்கு தீர்ப்பு சொல்ற. இந்த மனித மனங்களின் அவலங்களை விசாரிக்கிறது அந்த இரண்டு வரி. அவ்வளவுக்கா எல்லாம் கருணையற்று இருக்கின்றன. கருணை இல்லாத இந்த உலகம் பெரியவர்களுக்கு ஒரு சிறிய வார்த்தையையும் அன்பையும் கூட தருவதில்லை. அதனால் ஏங்கி ஏங்கி அவர்கள் அது வருகின்ற பொழுது அவர்கள் கண்கள் கசிந்து போகின்றன என்று எழுதுகிறார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். அவர்கள் கால்கள் பற்றி நிறைய குறிப்புகளை இந்த புத்தகம் தருகிறது. போன புத்தகத்திற்குமான முந்தைய புத்தகத்துல உடல் எடை குறித்து அவர் நிறைய எழுதியிருந்தார். இப்போ அவர் அந்த கால்களின் வலி குறித்து எழுதுகிறார். நாம எல்லாரும் சாதாரணமா தானே நினைப்போம், போலியோ கால்கள் தானே மரத்து போயிருக்கும். இல்ல, அது வலிக்கும், அது ரொம்ப வலிக்கும். அந்த வலியோடு இருக்கக்கூடிய அந்த கால்களை குறித்து, அதற்குள்ளாக கசிகின்ற அந்த ஈரம் குறித்து, மனிதநேயம் குறித்து, நான் வலிகளோடுதான் ஐயா உன்னை நேசித்துக் கொண்டிருக்கிறேன், உன்னை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் மனுஷ்ய புத்திரனுடைய கவிதைகளின் முகவரி. எப்படி எழுதுறாரு பாருங்க. அவரை பத்தி சொல்ற, அவர்ல நிறைய பேர் நம்ம அப்படிதான், எனக்கு தெரிஞ்சு பிகே எல்லாம் கூட அப்படிதான். அதீத சந்தோஷத்திலும் சரி, அதீத துக்கத்திலும் சரி, அந்த நாளில் தலைநிமிர்ந்து எவரையும் பார்க்காமல் மணிக்கணக்கில் வேலை செய்து கொண்டிருப்பேன். நான் ஒரு நிமிடம் வேலையை நிறுத்தினாலும் இந்த உலகம் என்னை கண்டுபிடித்து விடும். ஒரு நிமிடம் நான் வேலையை நிறுத்தினாலும் இந்த உலகம் நான் சந்தோஷமா இருக்கிறேன் இல்லைன்னா துக்கமா இருக்கிறேன்னு கண்டுபிடிச்சிரும். அழுவதற்கு நேரம் இல்லாதவர்களை எவராலும் அழ வைக்க முடியாது என்று சொல்லி தன் வேலையின் தீவிரத்தன்மையை பேசுகிறார். நாம் எல்லாம் இளைப்பாறுகின்ற பொழுது அந்த இளைப்பாறுதலையே தன்னுடைய பணியாக செய்யக்கூடியவராக மனுஷபுத்திரன் இருக்கிறார் என்று அவருடைய கவிதை சொல்கிறது. இது நிறைய ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புவீங்களா? ஒரு காலம் இருந்ததுங்க, எல்லாரும் லவ் லெட்டர் அனுப்பி காதலியையோ காதலனையோ சந்திப்பாங்க. இதுல என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 70களுக்கு பின்னாலாம் நல்லா எழுதுறவனை வச்சு எழுதுவாங்க. அதை கொண்டு போய் காதலன் கிட்ட கொடுப்பாங்க, காதலி கிட்ட கொடுப்பாங்க. இங்க பாருங்க, அவர் எழுதுறார், காதல் கவிதைகளின் ஒரே துயரம், நாம் காதல்களை இழந்த பின்னும் சிலருக்கு எழுதிய காதல் கவிதைகளை திரும்ப பெற முடியாது என்பதுதான்.
காதல் போயிடுச்சு. காதல் கடிதம் எழுதி அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு கொடுத்தோமே, அந்த கவிதை அதை திரும்ப பெற முடியாது. உனக்கு எழுதியது என இன்னொருவருக்கு பெயர் மாற்றி கொடுத்தாலும் யாருக்கு எழுதப்பட்டதோ அவர்களின் உடல் வாசனையை அதிலிருந்து அழிக்கவே முடிவதில்லை. சொற்கள் காயங்களாகவும் காயங்கள் தழும்புகளாகவும் ஆவது இப்படித்தான். நான் சொன்னேன்ல, இந்த புத்தகத்தை வச்சுட்டு படிக்கும் பொழுது நமக்கும் அந்த கவிதைகளுக்கும் நடுவிலே ஒரு உறவு ஏற்படுகிறது. இது எல்லா கவிதைகள் வாசிப்பிலும் நிகழ்ந்து விடுவதில்லை. அவர் எழுதுகிறார், வெயில் சொன்னார், இசை அதை குறித்து எழுதியிருப்பதாக வேறு சிந்தனையில் அவர் எழுதுறார். இந்த கவிதை பாருங்க, உங்க கவிதையா இருந்தா சொல்லுங்க. எழுதியிருக்கார் அவர். நான் தூங்கும் போது பார்க்கிறவர்கள் சொல்கிறார்கள், தூக்கத்தில் என் தலையை நானே கோதிக்கொள்கிறேன் என்று. அவ்வளவு தூரம் தனிமை தனித்து போய்விட்டேனா என்ன, தாழ முடியவில்லை. நம்ம தலையை நாமளே கோதிக்கிறது இருக்குல்ல. இளம்பிறை ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க நண்பா. நான் கோபத்துல அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல எனக்கு, 2009-10 இருக்கும். கோபத்துல வெளியில வீட்டை பூட்டிக்கிட்டு வெளியில கிளம்பி டூ வீலரை எடுத்துக்கிட்டு நேரா லைஃப் ஸ்டைல் பக்கத்துல வீட்டுக்கு பக்கத்துல நேரா அங்க போயிட்டு 2 டீ கப் வாங்கினேன். வாங்கிட்டு வந்து நேரா வீட்டுல 2 கப்ல டீ தயாரிச்சு போட்டு ஒரு கப்பா முன்னால டைனிங் டேபிள் வச்சுட்டு ஒரு பக்கம் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு உட்காந்து குடிச்சேன். அது என்ன கோபம்னு எனக்கு தெரியல. அது நடந்தது ஒரு கவிதையால். இளம்பிறை நீ எழுத மறுக்கும் எனது அழகு என்கிற புத்தகத்துல எழுதியிருந்தாங்க. உலகத்திலேயே கொடுமையானது நமக்கு நாமே தயாரித்துக் கொள்ளும் ஒரு கோப்பை தேநீர் தான். அது ரொம்ப வலிச்சிருச்சு எனக்கு. நான் போய் 2 கோப்பை வாங்கிட்டு வந்து முன்னால் அந்த கோப்பையை பார்த்துக்கிட்டே குடிச்சிருக்கிறேன். நான் யோசித்து பார்த்தால் தனிமை ஒரு மனிதனை என்னென்னவோ செய்யும். அந்த விஷயங்களை பதிவு செய்ய தெரிந்திருக்கிறது இவருக்கு. அன்பே, நம்மை பிரிப்பது நம் மனங்கள் அல்ல, எண்ணங்கள் அல்ல, பருவங்கள் அல்ல. இந்த நீண்ட சாலைகள், இந்த வளைந்த பாலங்கள், இந்த நீண்ட வெயில், இவைதான் நம்மை பிரிக்கின்றன, மேலும் நம்மை சேர்க்கின்றன என்று எழுதுகிறார்.
நான் ஃப்ரெண்டை கூட்டின்னு போய் டீ குடிச்சிருவேன். நான் டெய்லி அதான் பண்ணுறேன். நான் டெய்லி ஒரு கப்பு டீ.
இது ரொம்ப முக்கியம்.
தனிமையை தேடுகிறாராம். நான் என் ஃப்ரெண்டை கூட்டின்னு.
காதல்ல எதுங்க முக்கியம்? மனிதர்களா காதலா? இப்பொழுதெல்லாம் மனிதர்கள் தான் முக்கியமாக போயிட்டாங்க, உணர்வுகள் இல்லை. அந்த உணர்வுகளுடைய அந்த வெயிட்டேஜ் இருக்கு இல்லையா, அதனுடைய எடை, அதன் எடையை மனுஷ் எப்படி எழுதுற பாருங்க. என்றாவது உனக்கு என் கூடவே இருந்துவிட வேண்டும் என்று தோன்றும். அப்போது யோசிக்காமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்துவிடு. நீ என்னை நோக்கி மிகவும் தாமதமாக வரும்போது நான் இல்லையே என பயப்படாதே, அது அப்படித்தான் நிகழும். நீ என்னிடம் வருவதுதான் முக்கியமே தவிர வரும்போது நான் இருப்பதல்ல.
நான் இருக்கிறது முக்கியம் இல்லை, அதை விட முக்கியமானது நீ வருவது. இங்க நிறைய பேர் கோச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா, சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்கல்ல நண்பர்கள் கிட்ட, உங்களுக்கெல்லாமான கவிதை தான். சண்டை போட்டுக் கொண்டு எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிறானே அறச்சிற்றத்துடன் அந்த நண்பன், அவன் சொன்னதாக மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள் ஒரு கவிதை. ஒருவேளை இந்த கவிதை உங்களுடைய நண்பனை உங்களோடு போய் சேர்த்துக் கொள்ளலாம். பழைய நண்பரே, யாரிடமோ என்னை பற்றி கோபித்துக் கொண்டீர்களாம், நான் உங்களை கண்டு கொள்ளவே இல்லை என. நான் இறந்து விட்டது கூட தெரியாமல். ஏய் செத்துட்டேன்டா நான், என்னை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கிற, பேசலையா நீ என்னோட? இந்த விஷயம் எனக்கு வண்ணதாசனை நினைவு கூட்டுகிறது. வண்ணதாசனுடைய கவிதைகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதோ என் நண்பன் வருகிறான், அவன் தான் செத்து விட்டானே என்று யோசித்தேன். அப்படி யோசிக்காமல் இருந்திருந்தால் அவனே கொஞ்ச நேரத்திற்கு வந்திருப்பான். இந்த விசாரணைகள் தான் சொற்களை படிப்பவர்கள் இங்க இருக்கிறீங்க, இந்த அவையில இருக்கிறீங்க. இந்த வயசு பத்தி ஏதோ பேசிட்டு இருந்தாங்கல்ல, 50 வயசு ஆயிடுச்சு, எவ்வளவு ஆச்சு முந்திக்கிட்டு சொல்லுங்க, நான் 50ஓட நிறுத்துறேன்ல. நேற்று 91 வயது மனிதர் ஒருவரை புத்தக கண்காட்சியில் சந்தித்தேன். கூன் விழாமல் கண்களை இடுக்கி பார்க்காமல் நேராக என்னை பார்த்தார். கையில் ஒரு புத்தக பையை சுமந்து கொண்டு இன்னொரு கையில் ஒரு துண்டு சீட்டை என்னிடம் நீட்டி, இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் என்று பார்த்து சொல்லுங்கள் என்றவிடம் பேச்சு கொடுத்தேன். தம்பி, உன் புத்தகங்களும் என்னிடம் இருக்கின்றன. நீ அன்பின் பெயரால் சாத்தானின் வரிகளை எழுதுகிறாய். மேலும் எனக்கு 91 வயதாகிறது, சலிப்பின்றி படிக்கிறேன் என்றார். 91 வயதா? என்னால் நம்பவே முடியவில்லை. என் நண்பர்கள் 40 வயதிலே முதுமை அடைந்து விட்டார்கள். அவர் சொன்னார், நீ ஒன்றை புரிந்து கொள், சொற்கள் எழுதுபவனைத்தான் சாவுக்கு அழைத்து செல்லும், அதை படிப்பவனை அல்ல என்று சொல்லியபடி அவர் ஒரு சிறுவனாக மாறி நடந்து செல்வதை என் கண்ணார கண்டேன் என்று எழுதுகிறார். நான் இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். எது தெரியுமா வாழ்க்கையில, எது தெரியுமா பேச்சு, எது கவிதை தெரியுமா, யார் எழுத்தாளர்கள் தெரியுமா? பேசிட்டு போறவங்க இல்ல பேச்சாளர்கள். பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் உங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறவங்க தான் பேச்சாளர்கள். எழுதுறவங்க இல்ல எழுத்தாளர்கள். அவர்கள் எழுதி முடித்ததற்கு பிறகும் அவர்கள் உங்களுக்குள்ளே எழுதி கொண்டே இருக்கிறார்கள் அல்ல, அவர்கள் தான் எழுத்தாளர்கள். கவிதை எழுதி முடித்ததற்கு பிறகும் அதை வாசிக்கின்றவர்களுடைய வெளியிலே கவிதை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது இல்லையா, அவன்தான் கவிஞன். அப்படிப்பட்ட கவிதைகளை எழுதக்கூடிய ஆற்றல் மனுஷுக்கு வந்திருக்கிறது. நீ அப்படி அன்றைக்கு சொன்னாயே என்று யாரிடமும் கண்ணீருடன் கேட்டு விடாதே. அந்த சொன்ன தருணம் தான் உண்மையானது, அதற்கு பிறகானது எல்லாம் நடந்து முடிந்தவை என்று எழுதுகிறார். யோசித்து பார்த்தால் அவர் நம்மை வழிபடுத்துகிறார். என்னை நீ துறந்தது அல்ல என் வருத்தம், அது உனக்கு அவ்வளவு எளிதாக இருந்தது என்பதுதான் எனக்கு தாழ்வுணர்ச்சியை தருகிறது ஒரு மனிதனை இவ்வளவு விசாரிக்க முடியுமா ஒரு நாள்? உன்னை பற்றி அந்த நினைப்பை, இதுதான் நிறைவு கவிதை, என் பேச்சு நிறைவு கவிதை. இந்த மனசு ரொம்ப பேய்ங்க, எதை நினைக்க கூடாதுங்கிறோமோ அதுதான் நினைப்புல வரும். இதை என்ன பண்ணலாம்? மனுஷனுடைய கரங்களை, சிறுவிரலை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த சிறுவிரல் காட்டுகின்ற அந்த திசையில் இந்த கவிதை செல்கிறது. உன்னை பற்றிய இந்த நினைப்பை எப்படித்தான் தடுத்து நிறுத்துவது? மனம் பிறழ்ந்தவர்களை கட்டி வைக்கும் அதே மண்டபத்தூணில் தான் அந்த நினைப்பையும் கட்டி வைக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறார் அந்த கவிதையை. மனித மனம் விசாலமானது, அது பல்வேறு விதமான விசித்திர தன்மை கொண்டது. அதை விசாரிக்கின்ற பொழுதே அது நழுவி சென்றுவிடும். அதை பிடித்து கொண்டு வந்து எழுத்தில் வடித்து கொடுக்கக்கூடிய ஒரு மகா கவிஞனை இந்த காலம் நமக்கு கொடுத்திருக்கிறது என்றால் அவனை நாம் சரியாக கண்டுகொள்ள வேண்டும். பிரபஞ்சன் இறந்த ஒரு மாபெரும் எழுத்தாளர் பிரபஞ்சன் சொன்னார், இந்த உலகத்திற்காக நான் எழுதுகிறேன், இந்த உலகம் என்னை பார்த்துக் கொள்ள வேண்டாமா பர்வீன்? அந்த கடமை உணர்வு இவர்களுக்கு எப்பொழுது வரும் என்று கேட்டார். அந்த கடமை உணர்வு நமக்கு இருக்கின்ற பொழுது இத்தகைய படைப்பாளர்கள் இன்னும் இன்னுமாய் நம்மை பற்றி யோசிப்பார்கள், நிறைய கவிதைகளை கொடுப்பார்கள். 1900 ரூபாய்க்கு அந்த புத்தகம் விற்பனைக்கு இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நற்செயலை செய்யுங்கள், அந்த புத்தகத்தை காசு கொடுத்து வாங்கி வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள். உங்களுடன் மனுஷபுத்திரனும் வருவார். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.